சார் வணக்கம் சார். சைட் பாருங்கள், பார்க்க போகிற சைட்டு ரெண்டு ஏக்கரு புஞ்ச லேண்டு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு. இங்கேருந்து தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நான் ஜூம் பண்ணுறேன் பாருங்கள், அது ஒரு பனைமரத்து, அதான் நம்மளுக்கு தார் ரோடு. இது பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ரோடுல வில்லேஜ் பஞ்சாயத்து ரோடு. நம்மளுக்கு கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு வில்லேஜ் பஞ்சாயத்து ரோடு, மண் ரோடு. அங்கேருந்து நம்மளுக்கு சைட்டு அதை ஓட்டி வச்சுருக்கீங்களா, அதான் சைட்டு. ரெண்டு ஏக்கருக்கான சைட் பாருங்கள் சார். நம்மளுது ஓட்டி வச்சுருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே சைட்டு சார். ஓகேங்களா? இது ஒன்று, அது பக்கத்தில் பாருங்கள் இந்த சைடில் ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஓகேங்களா? நம்மளுக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு. ஜூம் பண்ணுற பாருங்கள், அங்கே தான் நம்மளுக்கு சர்வீஸ் கிணறு சார். ஒரே பாக்ஸாக தான் இருக்குது. சைட்டு பாருங்கள், பார்க்குறீங்களா? சைட் நம்மளுக்கு அப்படியே ஒரே ஸ்கொயராக பாக்ஸாக தான் இருக்குது. ஃபென்சிங் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். கரெக்டாக ரெண்டு ஏக்கருங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு, புஞ்ச லேண்டு. நம்மளுக்கு தார் ரோட்லேருந்து மண்பாதை ஒரு ஒரு இரநூறு அடி இல்லை முந்நூறு அடிக்கிட்ட நம்மளுக்கு மண்பாதை. அதுவும் மண்பாதை வில்லேஜ் பஞ்சாயத்து ரோடு மண்பாதை தான், புறம்போக்கு வழி கிடையாது. வில்லேஜ் பஞ்சாயத்து ரோடு மண்பாதை. அங்கேருந்து அந்த பஞ்சாயத்து ரோடுன்னு அது ஒரு வண்டி நிற்குது பாருங்கள். ஓகேங்களா? அங்கே அது வரைக்கும் வில்லேஜ் பஞ்சாயத்து ரோடு இருக்குது. அது ஒருத்தர் நிற்கிறாரு அங்கேருந்து. அந்த இடத்துலேருந்து இது ஒரு நூறு அடிக்கு நம்ம காமன் ரோட்டில் வர மாதிரி இருக்கும். எல்லோரும் யூஸ் பண்ணுற ரோடு, காமன் ரோடு, புறம்போக்கு வழி. இதில் நம்ம வந்து இந்த சைட்டில் டேரெக்டாக முட்டுது பாருங்கள். ஓகேங்களா? அப்படின்னு வந்து சைட்டில் முட்டுது. ரெண்டு ஏக்கரு புஞ்ச லேண்டு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு. சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா சரியாக வந்தவாசிலேருந்து ஒரு தேர்ட்டீன் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு சார். ஓகேங்களா? சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை இருபத்தி அஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க சார். ஒரு சென்டோட விலை இருபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thank you.